வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNPSC TNTET try பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான நம்ம தமிழ் கிளாஸ் வரிசை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த கொடுக்கக்கூடிய அந்த தமிழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் 6 இலக்கணத்துல வந்து 6 அப்படிங்கிற டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வகை சொற்கள் பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்க்க போறோம். அது என்ன இலக்கிய வகை சொற்கள்? சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வேறு வகைகள் இருக்கு நான் சொல்லியிருப்பேன். அதாவது சொற்களுக்கு வந்துட்டு மொழி, பதம், கிளவி இந்த மாதிரி வேறு பேர்கள் உண்டுன்னு நான் சொல்லியிருப்போம். இப்போ ஒரு சொல்லுக்கான விரிவாக்கம், ஓர் எழுத்து தனித்து நின்றும், அதாவது ஒரு எழுத்து தனித்தும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது சொல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ சொல்லுடைய வேறு பெயர்கள் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இதெல்லாம் பேசிக்கா நம்ம மைண்ட்ல தெரிஞ்சுக்கிட்டு அது மொழி, பதம், கிளவி அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த வேறு வகைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல இலக்கிய வகை சொற்கள்ல நான்கா பிரிச்சிருப்பாங்க, இலக்கண வகை சொற்கள்ல நான்கா பிரிச்சிருப்பாங்க. இப்ப இலக்கிய வகை சொற்கள் நம்ம ஏற்கனவே இலக்கண வகை சொற்கள் நம்ம பார்த்திருப்போம். இலக்கிய வகை சொற்கள்ல நான்கு வகையை பிரிச்சிருக்கிறது வந்து இயற் சொல், திரிசொல், திசை சொல், வட சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து நான்கு வகையாக நம்ம சொல்லப்படுது. இதுல ஒவ்வொன்றும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இயல் சொல் அப்படிங்கிறது வந்து இயற்சொல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் ஈஸியா புரியுது. அதாவது எளிதில் பொருள் விளங்கக்கூடிய வகையில், எளிதில் பொருள் விளங்கக்கூடிய வகையில் அமைஞ்சு அந்த சொற்கள் இருக்குது பாருங்க, அதை வந்து இயற் சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ ஒண்ணு இல்லை, இப்ப நம்ம படிக்கணும் வச்சுக்கோங்க, கடல், கப்பல், எழுதினான், படித்தான், இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியா புரியும் இல்லைங்களா? அது அதாவது படிக்காதவர்களுக்கும் புரியக்கூடிய வார்த்தைகள் வந்து இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இயற்சொல் நான்கு வகைகள்ல வரக்கூடியது. என்னென்ன வகைகள்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் இயற்சொல், புரியுங்களா? பெயர் இயற்சொல், ஒரே நிமிஷம் அப்படின்னு நான் மாத்திக்கிறேன். பெயர் இயற்சொல், அதே மாதிரி வினை, வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி. அதாவது பெயர், வினை, இடை, உரி நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் இல்லைங்களா? அதை தான் இங்க நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஒவ்வொன்றும் இது வந்து திரும்ப திரும்ப அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். இப்ப பெயர், வினை, இடை, உரி அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல நம்ம இலக்கணத்துல படிப்போம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இயற் சொல்ல வந்து நான்கு வகையில நம்ம சொல்றோம். பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்றோம். இப்ப பெயர் இயற் சொல் அப்படிங்கிறது மண், பொன் இந்த மாதிரிலாம் சொல்லலாம். மண்ணு, பொண்ணு, இதை வந்து பெயர் இது சொல்றோம். வினை இயற் சொல்லுக்கு பாத்தீங்கன்னா நடந்தான், புரியுங்களா? இதெல்லாம் ஈஸியா புரியும், அதுக்கான எக்ஸாம்பிளா சொல்றோம். இடை இயற் சொல் அப்படிங்கிறது வந்து அவனை, அவனால், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். உரி இயற் சொல் பாத்தீங்கன்னா மாநகர், உரினாலே தெரியும் எல்லாத்தையும் பில்டப் பண்றது அப்படிங்கிறது. மாநகர், மதுரை இந்த மாதிரி நம்ம சொல்றோம்ல, அதை நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த திரிசொல் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கும்போது திரிசொல் கற்றவர்கள் இலக்கியம். இது மட்டும் நான் ஏன் சாட்டை கொடுத்துருக்கேன்னா கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்குவதாகவும் அதாவது இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரிசொற்கள் அப்படிங்கிறது டெபினிஷன். சரிங்களா? எடுத்துக்காட்ட சொல்லணும்னா வங்குல், வங்குல் இருக்கு அப்படின்னா வங்குல் என்னங்க அதோட மீனிங்? வங்குல் காற்று, சரிங்களா? அழுவம் கடல், இங்க இருக்கக்கூடிய அழுவம் கடல். அதே மாதிரி சாற்றினான் சொன்னான், சாற்றினான் அப்படின்னா சொன்னான் அப்படின்றது பொருள். உருபயன் மிகுந்த பயன் அப்படின்ற பொருள் உண்டு. அதாவது கற்றவர்கள் மட்டும் புரியக்கூடிய வார்த்தைகள் வந்து திரிசொல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். திரிசொல்லும் அதே மாதிரிதான் இயற் சொல்லுக்கு வந்த மாதிரி நான்கு வகையாக சொல்றது, பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லி நான்கு வகைகள்ல வரும். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பெயர் திரிசொல் அப்படிங்கிறது அழுவம், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான் அழுவம். வினை ஏன் வருது அப்படின்னா இயம்பினான், பயின்றான், இதெல்லாம் நம்ம சொல்றோம், பயின்றால் இதெல்லாம் சொல்லலாம். இடை திரிசொல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்ன, மான, இதுல வந்து இடையில் வரக்கூடிய வார்த்தைகள் சொல்வது மான, இந்த மாதிரி அந்த மான அப்படிங்கிறத சொல்லலாம். உரிச்சொல் அப்படிங்கிறது கூர்களி, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சரிங்களா? ரைட். இந்த திரிசொல் மேலும் இரண்டு இடங்களில் வரும். என்னென்ன வகைகளா சொல்றது? ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள், அதாவது ஒரு பொருள் ஒரு சொல் கொடுத்து அதுக்கு பல பொருள் இருக்கும். அந்த மாதிரி பல பொருள் குறித்த ஒரே திரிசொல், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரே மாதிரி மீனிங் தான் நமக்கு இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கப்பல் அப்படிங்கிற ஒரே ஒரு பொருள் தரக்கூடியது. இது வந்து என்ன சொன்னா ஒரு பொருள் குறித்த திரிசொல் சொல்லுவோம். அதே மாதிரி இதழ், கப்பல் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பொருள்கள் வேற வேற இருக்கும். அதாவது வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாம் சொல்லலாம். வங்கம் கப்பலுக்கு வந்து வேறு வேறு பெயர்களா வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாம் சொல்லலாம். இது வந்து நம்ம ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் அப்படின்ற ஒரு பொருள் நம்ம அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதழ், வாழைப்பழம் இதழ் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருக்கக்கூடியது வந்து வாழைப்பழம் இதழ், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூவின் இதழையும் குறிக்கும், உதடுகளையும் குறிக்கும், கண் இமையும் குறிக்கும். நாளிதழ், இப்ப பேப்பர் வருது பாருங்க டெய்லி, இது வந்து நாளிதழ் அப்படின்னு பல பொருள்களையும் குறிக்கக்கூடிய ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த டெய்லி பாத்தீங்கன்னா திசை சொல் அப்படிங்கிறதுல பார்ப்போம். திசை, ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதாவது சாவி, ஜன்னல், பண்டிகை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி ரயில், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த சொற்கள் எல்லாமே தமிழ்ல நம்ம வழக்கத்துல கொண்டு வந்து இருந்தாலும் இது தமிழ் சொற்களில் இல்லை, பிற மொழிகளிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மற்ற மொழிகளிலிருந்து வந்து தமிழ்ல வர்றதுனால இந்த திசை சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முதல்ல வடசொல், இதுல வந்து பாத்தீங்கன்னா வடசொல் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம பார்ப்போம். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். இந்த வார்த்தை பாருங்க, வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். இந்த சொற்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ் வழக்கத்துல இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இது தமிழ் சொல் கிடையாது, இது எல்லாமே வடமொழி சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? சமஸ்கிருத மொழி சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இதுல இந்த வட சொல் அப்படிங்கிறது சமஸ்கிருத சொற்கள் தான் நம்ம சொல்லுவோம். இப்ப கமலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கமலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய மீனிங் வந்து தாமரை. கமலம் அப்படிங்கிறது வந்து தாமரை அப்படின்னு சொல்லுவோம். விஷம், விடம் சொல்லுவோம். விஷம், விடம், புஷ்பம், மலர், இதெல்லாம் அதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இதுல வட சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. அது என்ன தற்சமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல தற்சமம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது கமலம், அலங்காரம் அப்படின்னு வடமொழியில் இருக்கக்கூடிய மாதிரியே தமிழர் தற்சமம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல இருக்க மாதிரி, ஆனா அது வேற சொல் தானே, ஆனா தமிழ் இருக்கு பாருங்க, இது வந்து தற்சமம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி லட்சுமி அப்படிங்கிற வார்த்தை இருக்கு அப்படின்னா அதை லக்ஷ்மி அப்படின்னு நம்ம தமிழ் இருக்கும். அதே விஷம் அப்படிங்கிறது வந்து விடம் அப்படின்னு நம்ம தமிழ் எழுத்துக்களை மாத்தி எழுதுறத தற்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ அடுத்த தலைப்பை பாத்தீங்கன்னா பகுபத உறுப்புகள் தான். பகுபத உறுப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ்ல சொல்லுக்கு வேறு பெயர் பதம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இந்த பதம் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கு. ஒண்ணு பகுபதம், பகாப்பதம் அப்படின்றது ரெண்டு வகையா நம்ம சொல்லியிருப்போம். அந்த பகுபதத்தில் பகுத்தல் அப்படின்னு என்ன? பிரித்தல் அப்படின்னு பொருள். பகுத்தல் அப்படின்னா பிரித்தல், பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தரக்கூடியது சொல் பகுபதம் இல்லைங்களா? இதுக்கு முதல்ல டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன உறுப்புகளா பிரிக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய அந்த சொற்கள் வந்து பகுபதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிரிக்கப்படுற உறுப்புகள் வந்து பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? இப்ப எடுத்துக்காட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேலன் இருக்கு அப்படின்னா இதை வந்து நம்ம பகுபதமாக நம்ம பிரிக்கிறோம். வேலன் இருக்குன்னா வேல் கூட்டல் அன் பிரிக்கலாமா? வே கூட்டல் அன், இப்படியாக பிரிக்கலாங்களா? வேல் கூட்டல் அன். இப்ப படித்தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், படி இத்து இத்து ஆண், படித்தான். புரியுங்களா? சோ இப்படியாக நம்ம சொல்றோம். இப்ப இதுல வந்து பெயர் பகா, அதாவது பகுபதத்திலே ரெண்டு வகையை சொல்லுவோம். பகுபதத்திலே வந்துட்டு அது பெயர் வினை அப்படின்றது நமக்கு வினை போன்னு சொல்லுவோம். முதல்ல பெயர் பகுபதம் அப்படின்னு என்ன பார்ப்போம். பகுபதமா அமையக்கூடிய வார்த்தைகள், அதாவது இதுக்கு பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், குணம் அல்லது பண்பு, தொழில் அப்படின்னு ஆறு வகையாக பிரிக்கலாம். எப்படி சார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பொருள் வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பொன்னன்னா பொன் கூட்டல் அன். இதை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா பொன் கூட்டல் அன், பொன், பொன் கூட்டல் அன். இப்ப இதை பிரிக்கும் பொழுது பொன் அப்படிங்கிறது ஒரு பொருள் தானே இல்லைங்களா? தங்கத்தை சொல்றோம் இல்லைங்களா? சோ அந்த பொன்னை, தங்கத்தை உடையவன் அப்படிங்கிறவன் வந்து என்னன்னு சொல்லுவோம்? பொன்னன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? பொன், பொன்னன். இடம் நாடன், நாடு கூட்டல் அன் சொல்லாங்களா? காலம் சித்திரையான், சித்திரை கூட்டல் அன் சொல்லாங்களா? ஆண், அன் வராது. ஏன்னா யாவை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஈ கூட்டல் ஆ வரும். அப்போ யான், ஆண் வரும் இல்லைங்களா? சோ இப்படியாக ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம அந்த எழுத்துக்களை வச்சு நம்ம பிரிக்கலாம். சினைக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணன், கண் கூட்டல் அன், இப்படியாக நம்ம சொல்லுவோம். பண்புக்கு இனியன் அப்படின்னா இனிமை கூட்டல் அன் அப்படின்னு சொல்லுவோம். தொழிலுக்கு உழவன், உழவு கூட்டல் அன் இப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ இது வந்து பகுபதத்தினுடைய அந்த பெயர் பகுபதத்தினுடைய வினைகள் நம்ம இது இதனுடைய டிஃப்ரெண்டா நம்ம சொல்லுவோம் வகைகளை. வினை பகுபதத்துல வரக்கூடியதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். உண்கிறான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம எப்படி பிரிப்போம்? உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண், உண்கிறான். கிருகின்று ஆண் என்று வந்து பாத்தீங்களா அந்த நிகழ்கால இடைநிலை வரக்கூடிய கண்டென்ட் தான் அது. சோ உண்கிறான், உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, இப்ப அடுத்த இதுலயே இதனுடைய வகைகள் பார்த்தோம். அந்த உறுப்புகள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஆறு வகை பகுபத உறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அதை பார்ப்போம். சொற்களை பொருள் நோக்கத்திலையும் பிரிச்சு எழுதுவாங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பிரிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பொருள் தரும், இங்க ஒரு பொருள் தரும். சோ அது வந்து வேற, அந்த பிரித்து எழுதுக வேற. அதே மாதிரி ஒவ்வொரு சொல்லுலையும் இருக்கக்கூடிய உறுப்புகள் எவை எவை அப்படின்ற வகையிலும் பிரிச்சு எழுதுவாங்க. அந்த மாதிரி பிரிச்சு எழுதக்கூடிய உறுப்புகள் தான் பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில சொற்கள்ல பகுபத உறுப்புகள் ஒன்றோ இரண்டோ குறைஞ்சு வரும். சில சொற்கள்ல ஆறு உறுப்புகளும் வரும். அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி அப்படின்ற ஆறு உறுப்புகளும் வரும். இல்ல ஒன்றோ ரெண்டோ குறைஞ்சு, அதாவது மேக்சிமம் பாத்தீங்கன்னா சந்தி சரியை குறைஞ்சு வரும் இப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது விகுதி மேக்சிமம் வந்துடும், பகுதி வந்துடும், இடைநிலை மட்டும் கொஞ்சம் ஒரு சிலது வரலாம், ஒரு சில கண்டிப்பா இந்த மூணுலையும் ஃபர்ஸ்ட் பேசிக்கா இருக்கிறது பகுதி, இடைநிலை, விகுதி கண்டிப்பா வரும். சந்தி சாரியை ஒரு சில நேரங்களில் வராம போகலாம். ஒரு பகுபதத்துல பகுதி, விகுதி, இடைநிலை அப்படிங்கிறது பொருள் தரக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு சொல்லோட பொருளையும் விகுதி, இடைநிலை இந்த ரெண்டையும் இலக்கண பொருள்களையும் தருது. விகுதி, இடைநிலை. விகுதிங்கிறது கடைசியா வரக்கூடியது தெரியுங்களா? நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம் அப்படிங்களா, இது வந்து நான் அப்படியே பாஸ்டா போறோம். வார்த்தைகள் பின்னாடி நான் தரேன், எக்ஸாம்பிள் தரேன், அது கண்டிப்பா எக்ஸாம்பிள் கேட்பாங்க. பொருண்மைகளையும் தருது. சரி, இந்த மூணையும் இணையறப்ப பாத்தீங்கன்னா, அதாவது பகுதி, இடைநிலை, விகுதி இந்த மூணு இணையறப்ப பாத்தீங்கன்னா வரக்கூடிய புணர்ச்சி மாற்றங்களே சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணும் செகண்டா வருது.
பகுபத உறுப்புகள் 6 வகையை பிரிச்சிருக்கு. இதுல வந்து பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சரி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, பகுதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல்நிலை அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. முதல்நிலை முதல்ல வரும். ஒரு மொழி எடுத்துட்டோம்னா அதுல வந்து முதல்ல வரக்கூடியது வந்து முதல்நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விகுதிங்கிறது வந்து இறுதிநிலை அப்படின்னு சொல்லுவோம். கடைசியில வருது. சொல்லோட முதலில் நிற்கும், அது பகாபதமா அமையும். வினைய சொல்லுல ஏவலாக வரும். படி, எழுது, ஏவல் கட்டளையாக. வினை சொல்லுல ஏவலாகவும் பெயர் சொல்லுல இதாகவும் வரும். அது 6 வகையா பெயராகவும் வரும். இப்படி இப்படி நமக்கு வரும். அது டீட்டெயிலாக நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப விகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இறுதி நிலை கடைசியா வரக்கூடியது. பார்த்தான் இருக்கு அப்படின்னா இது வந்து நம்ம ஒண்ணும் கிடையாது. இந்த இடத்துல நீங்களே பிரிச்சு பாருங்களேன். இதுல பகுபத உறுப்பிலக்கணப்படி இதை நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா பார் இல்லைங்களா, இந்த பார் வந்துச்சு. இந்த இத்தை அப்படியே போட்டுக்கிட்டோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு இத்து எடுத்துக்கிறோம். இதுல ஆ இருக்கு. சோ அந்த இன்ன நம்ம சேர்த்துறோம், ஆன். இப்படி இருக்கு அப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வரக்கூடியது வந்து பகுதி, கடைசியா இறுதி நிலையாக வரக்கூடியது வந்து விகுதி. இடையில வரக்கூடிய மேக்சிமம் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது இடைநிலையை நம்ம சொல்லுவோம். இப்ப இந்த இடத்துல இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காலத்தை குறிப்பா காட்டணும். இப்ப பாத்தீங்கன்னா இடைநிலை இதையாக நம்ம எடுத்துக்கலாம். எப்படி பாத்தீங்கன்னா இந்த தாவம் வந்து இது எந்த காலத்தை நிர்ணயம் செய்யும், இது எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்றது நிர்ணயம் செய்யும். அதை வந்து இடைநிலை சொல்லுவோம். அதனால காலம் காட்டும் இடைநிலை அப்படின்னு இடைநிலைக்கு வேறு ஒரு பேரும் உண்டு. இப்ப பாருங்க, பார்த்தான், பார்த்தான் அப்படின்னா இறந்த காலத்துக்கு வந்துருது. இத்து இப்ப இவள இறந்த காலத்துக்கு வரக்கூடியது. இதே வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பான் அப்படின்னா இதே வார்த்தையை பாருங்க, இந்த ரெண்டு எழுத்தை மட்டும் நான் எடுத்துறேன். பார்ப்பான் அப்படின்னா எதிர்காலத்துக்கு வர ஆரம்பிச்சிருது. இப்ப பாருங்க, பார் பா இன் இருக்குன்னா இதை பிரிக்கிறோம், பார் வந்துருது, இது பகுதி. இந்த இப்பு போட்டுறோம். இது வந்து செகண்டாக நமக்கு வருது. இதுல பாருங்க, இப்பு கூட்டல் ஆண் இப்ப இங்க இருக்குன்னா இந்த எழுத்துனா காலத்தை நிர்ணயம் செய்யுது. இப்ப என்ன சொன்னா பார்ப்பான் எதிர்காலத்தை சொல்லுது. பார்த்தான் இதை வந்து இறந்த காலத்தை சொல்லிடுது. சரிங்களா? பார்த்தான் அப்படின்னு இறந்த காலத்தை. அப்போ ஒரு காலத்தை முடிவு பண்ணக்கூடிய அந்த எழுத்து தான் இடைநிலை. ஸோ இதை மட்டும் நீங்க கிளியரா புரிஞ்சுட்டீங்கன்னா நமக்கு ஈஸியா நமக்கு எல்லாமே செட் ஆகும். இந்த இடைநிலை வந்து 3 நிகழ்காலம் இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, இறந்த காலம், எதிர்கால இடைநிலை, எதிர்மறை இருக்கு. இந்த மாதிரி அதுல சில வகைகள் இருக்கு. பட் காலத்தை முக்கியமா நிர்ணயம் செய்யக்கூடிய எழுத்து வந்து இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இப்பு வந்து இதுக்கு இந்த காலத்தை முடிவு போகணும், இது இத்து இந்த காலத்தை முடிவு பண்ணணும். சரி, இப்ப இதுக்கெல்லாம் டெபினிஷன் இருக்கு. இப்ப விகுதி இருக்குன்னா இறுதி நிலைன்னு சொல்ற. இப்ப கடைசியா இருக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா திணை. இது என்ன? பார்த்தான். என்ன திணையில் வருது? ஆண் பாலா பெண் பாலா? உயர்தனியா? அது பால் வருது. உயர்தனி அக்னியா? உயர்தனி. பால் என்ன பால்? ஆண் பால்னு வருது. என்னிடம் அப்ப எந்த நேரத்துல வருது? இந்த மாதிரி அந்த திணை, பால், எண், இடம் இதை அனைத்தையும் காட்டக்கூடியது விகுதியில் வரக்கூடிய கண்டென்ட் தான்.
புரியுங்களா? சரி, அதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம இதில் கொடுத்துருப்போம். இதுல இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இப்ப இடைநிலை இருக்கு அப்படின்னா பகுதிக்கு விகுதிக்கு இடையில நின்று காலத்தை காட்டக்கூடியது இடைநிலை சொல்லுவோம். சந்திங்கிறது பகுதியையும் மற்ற உறுப்புகளையும் இணைக்கக்கூடிய, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பகுதிக்கு இடைநிலைக்கு இடையில வரும். சந்திங்கிறது இந்த பகுதிக்கு இடைநிலைக்கு வர்றது சந்தியை நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது வந்து சாரியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விகாரங்கிறது எழுத்து திரிஞ்சு வர்றது. சரிங்களா? சாரியைங்கிறது பகுதி விகுதி இடைநிலைகளை சார்ந்து வரும், பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரும். விகாரம் தனி உறுப்பே இல்லை, மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதி இங்க சொன்ன பாருங்க, இந்த பகுபத உறுப்புகள்ல வரக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ ஒவ்வொன்று டீட்டெயிலா பார்ப்போம். பகுதி இருக்கு அப்படின்னா ஒரு சொல்லோட அடிச்சொல். இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய சொல் வந்து பாத்தீங்கன்னா பார் அப்படிங்கிறது என்னுடைய அடிச்சொல். இப்படியாக அடிச்சொல்லே பகுதின்னு சொல்லப்படுது. இது முதல்நிலை அப்படின்னு சொல்லுவோம். விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும். ஏவல், ஏவல்னால கட்டளையாக, பார் அப்படின்னு ஒரு கட்டளை சொல்ற பாருங்க. சோ ஏவல் வினையாக வரும், விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும். இப்ப பாடினான் அப்படிங்கிற வினைமுற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடு குட்டல் இன் குட்டல் ஆன்னு பிரிக்கலாம். பாடினான் இருக்கு அப்படின்னா பாடு இன்னு ஆண் அப்படின்னு பிரிக்கலாம். இதுல பாடு அப்படிங்கிறது பகுதி, கடைசியா வரக்கூடிய விகுதி, அதாவது விகுதி பெறாத ஏவல் வினையாக வருது. இது இந்த இடத்துல நம்ம சொல்றோம் ஏவல் வினையாக, இது ஏவல் பாடு அப்படின்னு சொல்லி ஏவல் வினையாக வரும். இதே மாதிரி படி, ஆடு, செய், எழுது, நட, ஓடு அப்படிங்கிற பகுதியாக வரக்கூடிய அந்த விகுதி பெறாத ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க, வினையா வரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அறிஞர் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல அறிஞர், இது வந்து நம்ம என்ன சொல்றோம்? அரி இஞ்சு இல்லைங்களா? எப்படி பிரிப்போம்? அரி கூட்டல் இஞ்சு, இதுல இருக்கக்கூடிய ஆவ அங்க சேர்த்துறோம், அரி இஞ்சு கூட்டல் அருன்னு நம்ம சொல்றோம். சோ அறிஞர் இப்படி வரும்னா இந்த அரி அப்படிங்கிறது பகுதியாகவும் விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் வரும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ பகுதி சில சொற்கள்ல ஒற்று இரட்டித்து காலம் காட்டும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒற்று இரட்டித்து, அதாவது ஒவ்வொரு எழுத்துக்கு இரட்டித்து காலத்தை காட்டும். இப்ப பார்த்தான் இத்து இத்து ஆண் பார் அப்படின்னு சொல்றோம். வந்தான் வரை அப்படின்னு சொல்றோம். மகிழ்ந்தான் மகிழ், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்ப இது வந்து பெரிய அளவுக்கு அடிச்சொல், முதல்நிலை, விகுதி பெறாத ஏவல் வினை அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போனதுல பகுதிங்கிற விஷயத்தை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் விகுதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப டீப்பா போனோம்னா ஒரு வினை முற்று சொல்லினுடைய கடைசியில் நின்று திணைப்பால் எண் இடம் இந்த எல்லாத்தையும் வெளிப்படுத்துற உறுப்பு விகுதி அப்படின்னு சொல்லுவோம். கடைசியில் இப்ப இந்த இது என்ன சிம்பிளா பாருங்க, இது எவ்வகையான பால்? இப்போ ஒரு ஆண் பாலை குறிக்குதா? படித்தால் இது ஒரு பெண் பாலை குறிக்குதா? சோ இந்த பால் இதை குறிக்குது. இதெல்லாமே உயர்தனி தான், மேக்சிமம் உயர்தனியில் நமக்கு வருது. படின்றப்ப என் இடம், இது எந்த இடத்த கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் கொடுக்குது. சரிங்களா? படித்தான், கொடுத்தான், கொடுத்தான்னா கொடு இத்து இத்து ஆண் இப்படி பிரிச்சுக்கலாம். இதுல ஆண் ஆள் இது து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் ஆள் இது ரெண்டு மட்டும் கொடுத்துருக்க பாருங்க. இதுல கடைசியில வரக்கூடிய இதெல்லாம் விகுதிகள் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஆண் அப்படிங்கிற விகுதி உயர்திணை, ஆண்பால், ஒருமை, படற்கையில வரக்கூடியது. சோ இடம் அப்படின்ற இடத்தை குறிக்குது, படற்கை இடத்தை குறிக்குது. ஆள் அப்படிங்கிறது அந்த பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம என்னன்னு சொல்றதா, அந்த விகுதி உயர்திணை, பெண்பால், ஒருமை, படற்கை இடம் அப்படின்ற இடத்தையும் இது வெளிப்படுத்துது. சரிங்களா? சோ இதுதான் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தகவல். வியங்கோள் தொழில் பெயர் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல குறிப்போம். இந்த இடத்துல விகுதி வந்து பாத்தீங்கன்னா வியங்கோள் வினை முற்றிலும் நமக்கு வரும், வியங்கோல்லையும் வரும், தொழில் பெயர்ல வரும், பெயரெச்சத்துல வரும், வினையெச்சத்துலையும் வரும். இந்த மாதிரி பல இலக்கண பொருண்மைகளை உணர்த்தக்கூடியது வந்து விகுதின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப எழுதுக கா ஏ ஏன்னு வந்தாலே வியங்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாழ்க, ஒளிக சொல்லுங்க, வாழிய, இந்த மாதிரி கா ஏ இயர்னு வந்தா இதை நம்ம வந்து வியங்கோள் நம்ம சொல்றோம். சோ செய்தல் செய், இத் செய் குட்டல் தா ஆ சொல்றோம். இது தொழில் பெயர்லாம் நம்ம இதுல செய்தல் தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ தல் அல் அம் கை இப்படி இருந்துச்சுன்னா நம்ம தொழில் பெயர் நம்ம சொல்லுவோம். அதனால அந்த மாதிரி இடங்களையும் அந்த விகுதிகள் வந்து நம்ம பிரிச்சு காட்டிடலாம். சரி, இப்ப அடுத்து இடைநிலை. இப்ப இந்த பகுபத உறுப்புகள்ல இடைநிலை தான் வெரி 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரக்கூடிய உறுப்புக்கு இடைநிலை அப்படின்றது பேரு. இது வந்து ஒரு டெபினிஷன். சரிங்களா? வினை பகுபதத்துல வரக்கூடிய இடைநிலையை கால இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். எதிர்மறை இடைநிலை அப்படின்னும் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. வினை பகுபதத்துல மட்டும் இந்த பகுபதத்துல ரெண்டு வகையா சொல்றது, வினை பகுபதத்துல கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். பெயர் பகுபதத்துல வரக்கூடிய இடைநிலை வந்து பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. பெயர் இடைநிலை அப்படிங்கிறது இப்ப இதுல வந்து என்னன்னா, எடுத்துக்காட்டா முதல்ல வென்றார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல இருன்னு வருது பாருங்க, வென்றார் வெண், அந்த இரு அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்த கால இடைநிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம சொல்லுவோம். சரிங்களா? மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா இறந்த கால இடைநிலை இப்படி இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து இத்துட்டு ராயின் தட்டரான் அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா இத்துட்டு இரு இன் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? இறந்த கால இடைநிலைகள் வருது. நிகழ்காலத்துக்கு கிருகின்று ஆணின்று, எதிர்காலத்துக்கு இப்பு இவ்வு, எதிர்மறைக்கு ஆ அல் இல் ஓடாது ஆ ஆ, இப்படி எல்லாமே ஆப்போசிட்டா வரக்கூடியது. ஸோ இது பாரு பேசான், இதுக்கெல்லாம் இருக்க எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இது ஆல்ரெடி நிறைய கிளாஸ்ல நம்ம சொல்லிட்டோம். அதனால மேக்ஸிமம் இதுல நான் டீஃபா போக போறது, இதுல வந்து கொஞ்சம் வெளியே வந்துடலாம். சரிங்களா? கால இடைநிலை அப்படின்றது ஒரு கண்டென்ட்டா நம்ம இதை தனியாவே படிப்போம். காலநிலைங்கிறது ஒரு வினை பகுபதத்துல பகுதிக்கு விகுதிக்கு இடையில வந்து காலத்தை உணர்த்துற உறுப்பு கால இடைநிலை அப்படின்னு சொல்லுவோம். அல்லது காலம் காட்டும் இடைநிலை அப்படின்ற ஒரு பெயரும் இந்த இடைநிலைக்கு உண்டு. சரிங்களா? செய்தான் அப்படின்னா அந்த நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருப்பேன், செய்தான் செய்கிறான், செய்கிறான்ல செய் கூட்டல் கிரு கூட்டல் ஆண் இருக்கும், கிருகின்ற ஆண் என்று நிகழ்கால இடைநிலை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த எழுத்துக்கள் இந்த கடைசி இடையில வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து நம்ம பிரிச்சு வச்சு பார்த்தோம்னாலே நம்ம இத்து இருக்குதா செய்தான் அப்படின்னா அந்த இத்து வந்திருக்கு. இது வந்து என்னன்னா இறந்த கால இடைநிலையாக நம்ம சொல்ல போறோம். சரிங்களா? இந்த இத்துக்கு வந்து பாருங்க, எக்ஸாம்பிள் செய்தான், செய் இத்து ஆண், இப்படி பிரிப்போமா?
அப்படிங்கிறப்போ இந்த இத்து தான், இந்த இத்துட்டு இருன்னு சொல்ற மாதிரி இது வந்து செய்தான் அப்படின்னு இறந்த காலத்தை குறிக்குது. அப்ப இந்த எழுத்து இறந்த கால இடைநிலைன்னு சொல்றோம். சரிங்களா? இதுல இத்து கிருகின்ற எல்லாமே கால இடைநிலைன்னு சொல்றோம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற எல்லாத்தையும் உணர்த்தும். இறந்த கால இடைநிலைக்கு உண்டான எழுத்துக்கள் நம்ம சொல்லிப்போம். இந்த எழுத்துக்கள் மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். எதிர்மறை இடைநிலைக்கு சொல்லிப்போம். எதிர்மறை இடைநிலையில ஆ, அல், இல் இதெல்லாம் சொல்லலாம். எதிர்மறை இடைநிலைக்கு மட்டும் ஒரு சில ஸ்பெஷல்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எதிர்மறை வினைச்சொற்கள்ல பகுதிக்கு விகுதிக்கு இடையில வந்து எதிர்மறையா உணர்த்தக்கூடிய அந்த பொருள் ஒரு இடைநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எதிர்மறை இடைநிலை சொல்லுவாங்க. ஆ நெடில் எழுத்து ஆ இருக்கு அப்படின்னா எதிர்மறை இடைநிலைக்கு ஒரு அடுத்து, எதிர்மறை இடைநிலைக்கு அடுத்து உயிர்மெய் எழுத்து அதாவது வந்துச்சு அப்படின்னா கெடாம வரும். உயிரெழுத்து வந்துச்சுன்னா தன் பொருளை நிரூபிட்டு கெட்டு விடும். அது என்ன சார் கெட்டு வரும் கெடாது வரும் அப்படின்னா, உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இத்து கூட்டல் ஆ இருக்கா, து, இத்து கூட்டல் உ. சோ இப்படி ஒரு வார்த்தை ஓடாது இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வரக்கூடிய இந்த ஆ, இப்ப எதிர்மறை இடைநிலை வரக்கூடிய முதல் எழுத்தாகிய இந்த ஆ இந்த இடத்துல வருது, ஓடு கூட்டல் ஆ கூட்டல் வருது அப்படின்னா ஒரு உயிர்மெய் எழுத்து வரும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஆ நேரடியாகவே கெடாமல் வருது. ஆனா பேசான் அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா பேசா ஆ இன் இந்த இடத்துல கெட்டு விட்டும், கெட்டு விட்டு தன் பொருளை அந்த இடத்துல நிறுவிட்டு போயிடும். சோ இதுதான் வந்து இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது இதுல உயிரெழுத்து வருது, தன்னுடைய பொருளை நிறுவிட்டு கெட்டு போயிடுச்சு இல்லைங்களா? சோ இது ஒரு கண்டென்ட் வச்சுருவோம். பெயர் இடைநிலை அப்படின்னு நெக்ஸ்ட் ரவுண்ட். இப்படி ஒரு பெயர் சொல்ல பகுதி விகுதியோட இணையறதுக்காக, அதை இணையறதுக்காக வர்ற இடைநிலை பெயர் இடைநிலை அப்படின்னு பேரு. எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இச்சு, இஞ்சு, இந்து, இத்து, இவ்வு இதெல்லாம் வந்து பெயர் இடைநிலைகளா வரக்கூடியது. இப்ப தமிழச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் கூட்டல் ஆ கூட்டல் இச், இச், இ இப்படிதான் நம்ம பிரிப்போம். சோ இப்படியாக வரக்கூடிய வந்து பெயர் இடைநிலைகள் நம்ம சொல்லுவோம். பெயரை பேஸ் பண்ணி இருக்கும். சந்தி அப்படிங்கிறது எந்த இடத்துல வரும் அப்படின்னா இதுல வரக்கூடிய பகுதிக்கும் இடைநிலைக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம். பகுதி விகுதி இடைநிலை, இந்த பகுதி உறுப்புகள் புணர்றப்ப இடையில தோன்றக்கூடிய உறுப்பு சந்தின்னு நம்ம சொல்லப்படுது. சரிங்களா? சந்தி பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வழக்கமா வரும், அதுல எந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அதாவது பாத்தீங்கன்னா புணர்ச்சியப்ப ஏற்படக்கூடிய அந்த விகாரங்கள், தோன்றல், திரிதல், கெடுதல், இதெல்லாம் சந்தி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரு பெயராகவும் நம்ம டெபினேஷன் இருக்கும். புணர்ச்சி எப்போ ஏற்படக்கூடிய விகாரங்களாகிய தோன்றல், திரிதல், கெடுதல், இதை சந்தி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்பு. புதுசா ஒரு எழுத்து தோன்றிச்சுன்னு வச்சுக்கோங்க, சந்தி அப்படின்னும், திரிதல் கெடுதல் இதை வந்து விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எழுத்து திரிதலாக போயிடும். சரிங்களா? வருதல் வா திரிஞ்சிடும் இல்லைங்களா? பெரும்பாலும் இத்து, இப்பு, இக்கு இந்த மூன்று எழுத்துக்கள் சந்தியாக வரும். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இத்து, இப்பு, இக்கு இந்த மூன்று எழுத்துக்கள் வந்து சந்தியாக வரும். உடம்படு மெய்கள்னு சொல்லக்கூடிய அந்த இ, இ, இவ்வு தோன்றும். நம்ம ஏற்கனவே புணர்ச்சி விதிகள் நம்ம நடத்திருப்போம். சந்தியா வர்றதும் உண்டு. எதுக்கு? உடம்படு மெய்கள்ல சந்தியாக வருவது இ, இவ்வு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொன்னா அசைத்தான், அசை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் சொல்றோம்ல, பொருந்திய இ லாஸ்ட்ல பொருந்திய ஈ கூட்டல் ஆ நம்ம சொல்றோம்ல, இது உடம்புடைய மெய் சந்தி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து சாரியை, இதுல ஒன்றும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்காதுங்க. ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு போதும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் வரக்கூடிய இடையில வரக்கூடிய அந்த ஒரு எழுத்தை வந்து சாரியை அப்படின்னு சொல்லுவோம். பகுதியோடு இடைநிலையும் இடைநிலையோடு விகுதியும் பொருத்தமா சார்ந்து வர்ற உறுப்பு சாரின்னு சொல்லுவோம். இது ஒரு முக்கியமான டெஃபினேஷன். மேக்சிமம் சாரியை இடைநிலைக்கு விகுதிக்கு இடையில வரும். இதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. பார்த்தனன் வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாரு இத்து இத்து அன் அப்படின்னு பிரிக்கும். இப்ப கடைசியா வர்றதுனால இது வந்து நம்ம என்ன சொல்றோம், விகுதின்னு சொல்லிடுறோம் இல்லைங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப மேக்சிமம் இடைநிலைக்கு இந்த இடத்துல வந்திருக்கு. அப்ப இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரக்கூடிய இந்த எழுத்து வந்து என்ன சொல்றோம், சாரியை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சோ இந்த அன் அப்படிங்கிறதே சாரியை, சரிங்களா? இப்ப இதுல இருந்து வேற என்ன தெரிஞ்சுக்கணும், சாரியைக்கு பொருள் இல்லை, எந்த ஒரு மீனிங் இல்லை, தனியா கிடையாது. அன் அப்படிங்கிறது விகுதியா வர்றப்ப அன் அப்படிங்கிறதே சரியா சாரியாக வரக்கூடிய ஒரு விஷயம். மேக்சிமம் எங்க வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன் ஆல் ஆர் இந்த மாதிரி எழுத்துக்கள்ல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆன் ஆல் ஆர் இந்த விகுதிகள் வர்றப்ப அன் சாரியாக வராது, சரிங்களா? நடந்த நன் இதுல பாத்தீங்கன்னா அன் சாரியை, ரைட். இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய இந்த சாரியை சம்பந்தப்பட்ட தகவல். விகாரத்துல வந்து ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுறது, பகுதி விகுதி இடைநிலை இதெல்லாம் புணர்றப்ப பாத்தீங்கன்னா அதோட வடிவத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் விகாரம் அப்படின்னு சொல்லுது. இது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா திரிஞ்சியும் கெட்டும் நெடில் குறிலாகவும் மாற்றம் அடைஞ்சு வரும். பாருங்க, பாடுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது வந்து எழுத்து பேருக்கு உண்டான கண்டென்ட் இந்த இடத்துல நம்ம வரணும்னா, இப்ப வருவான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வருவான் அப்படின்னா வருன்னு இருக்கு பாருங்க, வா அப்படின்னா நம்ம இந்த இடத்துல எழுதுவோம். சோ இப்படி விகாரம்ங்கிறது இப்படி மாத்தி வரும், திரிஞ்சு வரும், சரிங்களா? வரு அப்படிங்கிறது தனியா மீனிங் கொடுக்காது. வருவான் இருக்கு அப்படின்னா வருன்னு நம்ம போடுவோம், பிரிப்போம் இல்லைங்களா? அதை வந்து வா அப்படிங்கிறது அதனுடைய பொருள் இல்லைங்களா? சோ இப்படியாக திரிஞ்சு வர்றது வந்து நம்ம விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விகாரம் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு நின்றான். இப்ப இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம், நின்றான். இதை எப்படி நம்ம சொல்றோம்? இந்த இடத்துல நின் அப்படின்னு நம்ம பிரிப்போம் இல்லைங்களா? ஆக்சுவலி இதுக்கு மீனிங் கிடையாது. இதோடைய மீனிங் என்ன? நில் அப்படின்னு தானே மீனிங். இதுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா திரிஞ்சு போட்டா தானே அதுக்கு மீனிங்கே வரும். இரு கூட்டல் ஆண், இது வந்து நம்ம ஏற்கனவே பிரிச்சுக்கலாம் அசால்ட்டா. இது வந்து விகுதி, இது வந்து இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கலாம். இது விகுதி, இடைநிலை சொல்லிக்கலாம். பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா நின் அந்த எழுத்து அப்படியே நம்ம போட மாட்டோம். இதனுடைய பொருள் வந்து என்னவா இருக்கும்? நில் அப்படிங்கிற பொருள். அப்போ இப்படியாக திரிந்து வருவது விகாரம், சரிங்களா? இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், ஓகேங்களா? அடுத்து முக்கியமானதா எழுத்து பேரு. போன முறை டெட் வந்து ஏழாவது உறுப்பாக அமைந்தது எது? எழுத்து பேரு அப்படின்னு சொல்லிட்டு இது எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, டெட் எக்ஸாம் கேட்டாங்க. பகுதி விகுதிக்கு நடுவுல காலத்தை உணர்த்தாம, அதாவது காலத்தை காட்டாம வர்ற மெய்யெழுத்து எழுத்து பேரு அப்படின்னு சொல்றோம்.
காலத்தை காட்டாம. இதுக்கு மெய் எழுத்து, இந்த மெய் எழுத்து பேர் எழுத்து பேருன்னு சொல்லும். சாரியை வர வேண்டிய இடத்துல புள்ளி வச்ச எழுத்து, அதாவது உயிர் வர்ற மாதிரி இடம் கொடுத்து வந்துச்சுன்னா அதை எழுத்து பேருன்னு சொல்லுவோம். இது இன்னொரு டெபினிஷன். விகுதி தனியா வராம துணைக்கு ஒரு எழுத்தோட வரும், அதையே எழுத்து பேரு அப்படின்னு சொல்லுவோம். இது மூணாவது டெபினிஷன். மேக்சிமம் இத் அப்படிங்கிற ஒரு எழுத்து மட்டும்தான் சாரிய, அது என்ன சொல்றது, எழுத்து பேராக வரும். இத்து மட்டும்தான் வரும். இப்ப இத்து வந்துச்சுன்னா அது எழுத்து பேர். எப்படின்னா பாடுதி, பாடு கூட்டல் இத்து கூட்டல் ஈ. இதுல ஈ அப்படிங்கிற முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிக்கு முன்னாடி வருது. சரிங்களா? ஒருமை, அதாவது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிக்கு முன்னாடி ஆ அப்படிங்கிற எழுத்து எதிர்மறை இடைநிலைக்கு பின்னாடி வரும். சரிங்களா? ஆ அப்படிங்கிற எதிர்மறை இடைநிலை இருக்கு இல்லைங்களா, அந்த இதுக்கு பின்னாடி வரும். இது ஆ அடுத்து இ, இவ்வளவு டிஃபரெண்ட் நீங்க போக வேண்டியதுல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். எழுத்து பேருக்கு பாடுதி இருக்கு அப்படின்னா அந்த இத்துங்கிறது எழுத்து பேர், வார்த்தைகள் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த வார்த்தைகள் வச்சு நீங்க அதை பாடுதி, அதை என்ன சொல்றது, எழுத்து பேரு அப்படின்னு ஈஸியா கண்டுபிடிச்சோம். அந்த மெய் எழுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கிடையாதுங்க. ஈ அப்படிங்கிற முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிக்கு பின்னாடி ஆ அப்படிங்கிற எதிர்மறைகளுக்கு பின்னாடியும் வரும். இந்த ஈ ஆ இந்த ரெண்டு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துல வந்து ஈ இருக்கு அப்படின்னா இன்னொரு எழுத்து கடைசியாக முடியக்கூடிய ஆ அப்படின்னு ஒரு எழுத்து வருதுன்னா அதுக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து வந்து எழுத்து பேர். That's all. நீங்க போட்டு இதுல ரொம்ப குழப்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ இலக்கண முறைப்படி பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் இருக்கு. ரைட், இன்னைக்கு பார்த்தது வந்து பகுபத உறுப்பிலக்கணங்கள்ல நம்ம பார்த்தோம். அடுத்த கிளாஸ் இதுல இருந்து கண்டினியூ போயிட்டு இருக்கும். ஒட்டுமொத்த தமிழும் உங்களுக்கு முழுசா வர ஆரம்பிச்சிடும். ஓகே சார், அடுத்த கிளாஸ் சந்திப்போம். Thank you.